ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதம் இந்த முதலாம் தேதியில் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. இன்றைக்கான வேத வசனத்தை நாம் தியானிப்போம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். சங்கீதம் 46:10. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நம்ம படிக்கும் பொழுது இந்த வசனத்தின் பிரகாரம் நம்மளால் செய்ய முடியாது. ஆண்டுடைய சமூகத்தில் அமருவது, ஆண்டுடைய சமூகத்தை நாடுவது, ஆண்டுடைய சமூகத்திற்கு நோக்கி அல்லது ஆண்டுடைய சமூகத்தை தேடி செல்வது இன்றைய நாட்களில் பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த சங்கீதத்தை எழுதின தேவனுடைய பிள்ளைகள், கோராகின் புத்திரர்கள் இப்படியாங்க சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னென்னா ஆண்டுடைய சமூகம் தான். உங்களோட வாழ்க்கையில் இந்த பூமியில் காணப்படுகிற காரியங்கள், இயற்கை சீற்றங்கள், பட் நீங்கள் நினைக்கிற எந்த காரியமாக இருக்கட்டும், அதாவது அதர் சக்திகள், ஒருவேளை உங்களால் முடியாத சூழ்நிலைகள், வியாதிகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், தனிமைகள், ஒரு மாதிரி ட்ரையான ஒரு காரியம், அழுகையின் வேதனையின் பள்ளத்தாக்கு, வலியின் பள்ளத்தாக்கு, ஏமாற்றத்தின் பள்ளத்தாக்கு, நீங்கள் எந்த நிலையில் போனாலும் அங்கிருந்து உங்களை மீட்டு கொண்டு வர என்னுடைய தேவனால் மாத்திரம்தான் முடியும். ஏன்னா அவர் சொல்கிறாரு, எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் மாற்றுவார். அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம அந்த பிரச்சனைகளை, சூழ்நிலைகளை மற்றவங்கள்ட்ட நம்ம பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்வதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய ஊழியக்காரனாய் அநேக நேரங்களை நாங்கள் ஒடுக்கப்படும் போது, வேதனைக்குள்ளாக, கஷ்டங்களுக்குள்ளாக நாங்கள் கடந்து போகும்போது எங்களை பலப்படுத்தி, எங்களை ஆறுதல்படுத்தி, எங்களை சுகப்படுத்தி, எங்களை தைரியப்படுத்தி எங்களை அனுப்புகிற ஒரே ஒரு இடம் என்னென்னா அது தேவனுடைய சமூகம். நாங்கள் உட்கார்ந்து ஆண்டவரை சார்ந்த, ஆண்டவரை நீங்கள் தானே அழைச்சிங்க, நீங்கள் தான் எங்களை நடத்தணும்னு சொல்லும்போது ஆண்டவர் அழகாக எங்களை நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கூட உங்களுக்கு நேரிடுகின்ற எல்லா சூழ்நிலையிலும் அமர்ந்திருங்க. அமர்ந்திருந்து தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து தேவனே நமக்கு அடைக்கலம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. ஜாதிகளுக்குள்ளே நான் உயர்ந்திருப்பேன், பூமியிலே நான் உயர்ந்திருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் மேலாய் அவர் உயர்ந்தவராயிருக்கிறார். உங்கள் எல்லா சூழ்நிலையும் அவர் மாற்ற வல்லவர். அதனால் அவருடைய சமூகத்தை நோக்கி நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்தில், இந்த புதிய நாளில் அவருடைய சமூகத்தில் அமர நம்ம கற்றுக்கொள்வோம்.
அவருடைய சமூகத்தை மாத்திரமே நம்ம நோக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாண்டவரே, அமர்ந்திருந்து ஆண்டவரே நீரே தேவன் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் உன்னதமானவர், உயர்ந்தவர் ஆண்டவரே, நீர் அடைக்கலமானவர் ஆண்டவர், ஆபத்து காலத்தில் அனுகூலமான தேவன், எங்களை பலப்படுத்துவர், எங்களை சுமக்கிறவர், எங்களை தாங்குகிறவர், எங்களை தப்புவிக்கிறவர், சுகப்படுத்துகிற தேவன். இதெல்லாம் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து நாங்கள் கற்றுக்கொண்டு நீர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை அறிந்து கொண்டு ஆண்டவரே எங்களை நாங்கள் பலப்படுத்திக் கொண்டு ஆண்டவரே, இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவரே எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்று ஆண்டவரே எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி அவர் ஒரு அட்வைஸ் பண்றாரு, உம்முடைய சமூகத்தை தேட சொல்லி. ஆண்டவரே, ஆண்டவரே நாங்கள் இந்த வசனத்தின் பிரகாரம் உம்முடைய சமூகத்தை தேடி ஆண்டவரே ஆசீர்வாதத்திற்குள்ளாய் நாங்கள் கடந்து செல்ல எங்கள் சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.